Welcome back to Lost Opportunity to Learn English. Last வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, 8 கூட்டல் 13 கூட்டல் 5. 8 என்பது எழுவாய், 13 என்பது துணை வினைச்சொல், இந்த 5 என்பது forms of verbs. Verb. இப்பொழுது பாருங்க, இங்க பாருங்க, வந்தேன், வருகிறேன், வருவேன், வந்தாய், வருகிறாய், வருவாய், வந்தான், வருகிறான், வருவான், வந்தாள், வருகிறாள், வருவாள், வந்தோம், வருகிறோம், வருவோம், வந்தீர்கள், வருகிறீர்கள், வருவீர்கள், வந்தார்கள், வருகிறார்கள், வருவார்கள், வந்து கொண்டிருந்தேன், வந்து கொண்டிருக்கிறேன், வந்து கொண்டிருப்பேன், வந்து கொண்டிருப்போம், வந்து கொண்டிருக்கிறோம், வந்து கொண்டிருப்போம். இதுக்கு ஈக்குவலண்டான தமிழ் சென்டென்ஸ். இப்போ வந்தேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் வர இந்த தேன், வந்தேன், இல்லை வருகிறேன், வருவேன், இல்லை வந்தோம், வருகிறோம், வருவோம், வந்தீர்கள், வருகிறீர்கள், வருவீர்கள், வந்தார்கள். இப்போ இந்த ஒரு வேர்டு அர்த்தம் வந்தேன். வந்தேன்னா என்ன அர்த்தம்? அவன் வந்தேன்னு சொல்ல முடியுமா? இல்லை அவள் வந்தேன்னு சொல்ல முடியுமா? அது வந்தேன்னு சொல்ல முடியுமா? நிச்சயமாக கிடையாது. வந்தேன்னா யாரை குறிக்கிறதுல? நான், என்னை குறிக்கிறது. ஃபர்ஸ்ட் பர்சன் வந்தேன், நான் வந்தேன். அப்போ தமிழில் நான் வந்தேன், அதுக்கு தமிழில் இங்கிலீஷில் எப்படி என்ன எழுதிருக்கீங்க? இப்போ வந்தேன் இருக்கு. அப்போ இங்கிலீஷில் எப்படி மாற்றுவோம்? வருகிறேன் எப்படி மாற்றுவோம்? இப்போ நிச்சயமாக வந்தேன்றது என்ன காலம்? நிகழ்காலமா, இறந்த காலமா, எதிர்காலமா? நான் கண்டுபிடிச்சிருப்பீங்க. வருகிறேன் அப்படின்றது தமிழில் அது வேறு ஒரே வார்த்தை தான். இது என்னென்னா அடிப்படையாக பார்த்தோன்னா வருதல். இது வருதல் என்ற ஒரு சொல்லானது எத்தனை விதமாக வந்துள்ளது? இந்த வருதல் என்ற சொல்லானது எத்தனை விதமாக வந்துள்ளது பாருங்க. வந்தேன் அப்படின்ற இதுக்குரிய ஆங்கில சென்டென்ஸ் என்ன, இங்கிலீஷ் சென்டென்ஸ் எப்படி மாற்றுவீங்க? வருகிறேன் எப்படி மாற்றுவீங்க? வருவேன் எப்படி மாற்றுவீங்க? இங்கே பாருங்க, எத்தனை சென்டென்ஸ் இருக்கு பாருங்க. இது எல்லாம் இங்கிலீஷில் நம்மளால் ஈக்குவலன்ட் சென்டென்ஸ் எழுத நம்ம கற்றுக்கிட்டோம்னா ஏறக்குறைய இங்கிலீஷ் லேர்னிங் ஒரு 25% முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். நிச்சயமாக ஒரு 25% முடிஞ்சு போச்சு. என்ன பண்ண போகிறோம், எப்படி எழுதுவீங்க யோசிச்சு பாருங்க. அந்த வீடியோ பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க, நான் வந்தேன், நான் வருகிறேன், நான் வருவேன்.
இங்க பார்ப்போமா? நாங்கள் வந்தோம், நாங்கள் வருகிறோம், நாங்கள் வருவோம். இங்க நாங்கள் இல்லாட்டி கூட வந்தோம்னாவே அது நாங்களை தான் குறிக்கும். வந்தேன் அப்படின்ற வார்த்தை நான் இல்லாட்டி கூட வந்தேன் அப்படின்னாவே அது நான் தான் குறிக்கும். அது வந்தாய் அப்படின்னா அங்கே நீயே தான் குறிக்கும். அது வந்தான் அப்படின்னா அவனை தான் குறிக்கும். வந்தாள் அப்படின்னா அவளை தான் குறிக்கும். அது வந்தார்கள் அப்படின்னா அவர்களை தான் குறிக்கும். அப்போ இதுதான் அந்த எழுவாயின்றது. நான், நீ, நான், நாங்கள், நீ, நீங்கள், அவன், அவள், அது, அது வந்தது. வந்ததுனாவே அதுதான், வருகிறதுனாவே அது வரும். அவைகள் வந்தது, அவைகள் வருகிறது, அவைகள் வரும், அவைகள் வரும். சரி, இங்க கொடுக்குற அவ்வளோ சென்டென்ஸ்க்கும் நான் வந்தேன், இது எப்படி இங்கிலீஷ் மாற்றுவீங்க? நான் வருகிறேன் எப்படி மாற்றுவோம்? இப்படி எல்லாம் இங்கே இருக்கிற சென்டென்ஸ் எல்லாம் நம்ம மாற்றுறதுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னா, மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி சொல்லிக்கிறேன் நான். அதே அந்த 8 அந்த 13 5. இப்போ வருதல் அப்படின்னா இங்கிலீஷ் என்னது? கம். கம் எப்படி மாத்துறது? ட்ரை பண்ணி பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா? நான் வந்தேன், I came. வருகிறேன், I come. வருவேன், I will come. நீ வந்தாய், you came. வருகிறாய், you come. வருவாய், you will come. வந்தான், he came. வருகிறான், he comes. பார்த்தீங்களா? அந்த ஃபிஃப்த் ஃபார்ம் சொன்னோம் இல்லையா? வெர்போட ஃபிஃப்த் ஃபார்ம் he S, வெர்போட எஸ் வருது பாருங்க, பேஸ் ஃபார்மோட. இங்கே மட்டும் தான் எஸ் வரும். ஓகே, டீட்டெயிலாக பார்த்து நெக்ஸ்ட் செஷன் பார்க்கலாம். வருவான், he will come. வந்தாள், she came. வருகிறாள், அவள் வருகிறாள், she comes. அவள் வருவாள், she will come. அது வந்தது, it came. அது வருகிறது, it comes. பார்த்தீங்களா? எங்க வருது பார்த்தீங்களா? It comes. அது வரும், it will come. வந்தோம், we came. வருவோம், வருகிறோம், we come. Past tense. வருவோம், we will come. வந்தீர்கள், you came. இதெல்லாம் சேம் தான், இது ரெண்டும் சேமாக தான் வரும். சிங்குலர் யூக்கு ரெண்டுமே சேமாக தான் வரும். வந்தார்கள், they came. வந்தார்கள் அப்படின்னா தார்கள், வந்தார்கள், அவர்கள், அதனால they use பண்றோம். வருகிறார்கள், they come. நடந்துட்டு இருக்கு. வருவார்கள், they will come. வந்து கொண்டிருந்தேன், I was coming. வந்து கொண்டிருக்கிறேன், I am coming. வந்து கொண்டிருப்பேன், I will be coming.
வந்து கொண்டிருப்போம். யாரு? நாம. அப்ப we. So we were coming, வந்து கொண்டிருப்போம், வந்து கொண்டிருப்போம். சாரி சாரி, வந்து கொண்டிருந்தோம், we were coming. வந்து கொண்டிருக்கிறோம், we are coming. வந்து கொண்டிருப்போம், we will be coming. பாத்தீங்களா? நான் சொன்னேன் இல்லைங்களா? அந்த 8 13 5 இதை லேர்ன் பண்ணிட்டா போதும், இங்கிலீஷ் நம்ம கைக்கு நிச்சயமா வந்துடும். டெஃபினட்டாக இங்கிலீஷ் வந்துடும், பயப்படவே தேவையில்லை. இது மட்டும்தான். திரும்பவும் உச்சரிக்கிறேன், 8 13 5. இதை ஃபர்ஸ்ட் லேர்ன் பண்ணி முடிப்போம்.